Kadhainayanam நேயர்களுக்கு வணக்கம். இது அமரர் kalkiயின் Parthiban kanavu பாகம் 2, அத்தியாயம் 6, கலைத்திருநாள். மாமல்லபுரத்துல சக்கரவர்த்தி 3 நாள் தங்கியிருந்தாரு. அந்த 3 நாளும் அந்த நகரமே ஆனந்த கோலாகலத்துல மூழ்கி இருந்துச்சு. முதல் நாள் பட்டின பிரவேச ஊர்வலம் நடந்தது. ரெண்டாவது நாள் சரஸ்வதி பூஜை. நகர மக்கள் எல்லாரும் காலையில அவங்க வீட்டில் வாணி பூஜை செஞ்சாங்க. பிற்பகல்ல சக்கரவர்த்தியும் குந்தவியும் கோயில்கள்ல தரிசனத்தை முடிச்சுட்டு கலைக்கூடங்கள், கல்வி கூடங்கள்ல இருக்க ஆசிரியர்களுக்கு பொண்ணும் புது வஸ்திரமும் பரிசா கொடுத்தாங்க. ஆனா மாமல்லபுரத்து வாசிகளோட மொத்த சந்தோஷமும் மறுநாள் விஜயதசமி அன்னைக்கு தான் பார்க்க முடிஞ்சுது. அன்னைக்கு திருவிழா நகரத்துக்கு வெளியே நடந்தது. மாமல்லபுரத்திற்கு தெற்க நெடுதூரத்துல இருந்த சிறு குன்றுகளும் பாறைகளும் அன்னைக்கு அற்புதமா காட்சியளிச்சது. பாறைகளிலும் சுவர்களிலும் விதவிதமான வர்ணங்களால புராண கதைகள் சித்தரிக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு பாறையில கிருஷ்ணரோட லீலைகள், இன்னொரு பாறையில ஆகாசகங்கை பூமிக்கு வந்தது. இப்படி நிறைய காட்சிகள் இருந்தது. இந்த காட்சிகள் எல்லாம் மக்கள் கும்பல் கும்பலா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அங்க பந்தல்ல இசை நிகழ்ச்சிகளும் நடந்துட்டு இருந்துச்சு. அதை ஆரவாரத்தோட பார்த்துட்டு இருந்த ஜனங்களுக்கு நீரும் பானகமும் நீர்மோரும் வழங்கப்பட்டுச்சு. இப்படி கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் ஒரே ஜனங்களா இருந்தாங்க. அதுக்கு நடுவுல ஒரு இடத்துல மட்டும் கூட்டம் அதிகமா இருந்துச்சு. என்னன்னா அங்க சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் வந்துகிட்டு இருந்தாங்க. சித்திரங்களை பார்க்க அவங்க எங்கெல்லாம் நின்னாங்களோ அங்க பூமாரி பொழிஞ்சுது. ஜெய விஜயீ பவ, தர்மராஜாதிராஜர் வாழ்க, திருபுவன சக்கரவர்த்தி வாழ்க, மாமல்ல மன்னர் வாழ்க, இப்படின்னு பல கோஷங்கள் எழும்புச்சு. இப்படி சுத்தி பார்த்துக்கிட்டே போய் கடைசியா ஊர்வலம் துர்க்கை ஆலயத்துல வந்து சேர்ந்தது. இந்த ஆலயம் மகேந்திர சக்கரவர்த்தி காலத்திலேயே குடைந்து அமைக்கப்பட்டது. இந்த திருவிழால ரொம்ப அழகா அலங்கரிக்கப்பட்டு இருந்துச்சு. துர்க்கை சன்னதிக்கு நேர் எதிரில் பந்தல் அமைக்கப்பட்டு சக்கரவர்த்திக்கும் குந்தவை தேவிக்கும் சிம்மாசனம் அமைக்கப்பட்டு இருந்துச்சு. பக்கத்துல மந்திரிகளும் மற்ற அதிகாரிகளும் ஆசனத்துல அமர்ந்திருந்தாங்க. புலிகேசி படையெடுப்புல நின்று போன சிற்ப திருப்பணியை இந்த துர்க்கை கோயில்ல விஜயதசமி அன்னைக்கு மறுபடியும் தொடங்கத்தான் இந்த ஏற்பாடு. சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் முதல்ல போய் அம்பிகையை தரிசிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கோயில் குருமார்கள் அவங்களுக்கு பிரசாதத்தை கொடுக்க சக்கரவர்த்தி தன் கையாலேயே ஆச்சாரிய ஸ்தபதியின் தலையில பட்டு பரிவட்டம் கட்டினாரு. பிறகு பட்டு வஸ்திரமும் பொற்காசுகளும் உள்ள தாம்பூல தட்டை கொடுத்தாரு. அதை தொடர்ந்து அங்க இருந்த மற்ற அமைச்சர்களும் அதிகாரிகளும் ஸ்தபதிக்கு தங்களோட பரிசுகளை கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் மந்திரி மண்டலத்தோட தலைவர் விஷ்ணு சர்மர் எழுந்து பேச ஆரம்பிச்சாரு. பல்லவ ராஜ்யத்தோட அருமை பெருமை பத்தியெல்லாம் பேசினாரு. அவர்களோட வீரத்தை வர்ணிச்சாரு. மகேந்திரவர்மனோட புதல்வர் மாமல்லர் சக்கரவர்த்தி பட்டத்துக்கு வந்த பிறகு பல்லவ ராஜ்யத்தோட புகழ் கடல் கடந்து பரவிடுச்சு. அதுக்கு உதாரணமா இந்த சபையில இப்போ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாரு. இப்படி அமைச்சர் தலைவர் பேசி முடிச்ச பிறகு செண்பக தீவோட தூதர்கள் சக்கரவர்த்தி கிட்ட வந்து பேச தொடங்கினாங்க. அந்த தூதன் தலைவன் சொன்னா, செண்பக தீவின் வாரிசுகள் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கரிகால் சோழனின் காலத்துல சோழ நாட்டுல இருந்து அங்க போய் குடிபெயர்ந்த தமிழர்கள் தான் அப்படின்னு சொன்னான். அந்த தீவை ஆண்டு வந்த ராஜவம்சத்தினர் எல்லாம் சில ஆண்டுகளுக்கு முன்னால அழிஞ்சு போயிட்டாங்க. இப்போ எங்க தீவு அரசர் இல்லாத ராஜ்யமா இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்ட பக்கத்து தேச மக்கள், முக்கியமா தட்டை மூக்கு சாதியினர் அடிக்கடி செண்பகத்தீவுக்கு வந்து கொள்ளையடிச்சும் பல உபத்திரங்கள் புரிஞ்சு வராங்க. அதனால செண்பகத்தீவோட ஜனங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஏக மனசோட ஒரு முடிவை எடுத்திருக்கோம். இந்த நாட்டிலேயே சிறந்து விளங்குகிற நரசிம்ம சக்கரவர்த்திக்கு தூது அனுப்பி எங்க தீவையும் பல்லவ ராஜ்யத்துல சேர்த்துக்கிட்டு அவர் சார்பா எங்க தீவை ஆட்சி செய்ய ஒரு வீர புருஷரை அனுப்பும்படி வேண்டிக்க வந்திருக்கோம். இதை கேட்டு சக்கரவர்த்தி உடனே பதில் சொல்லலை. யோசிக்க ஒரு வாரம் அவகாசம் வேணும்னு, அது வரைக்கும் அவங்க இங்கேயே தங்கி நகரத்தை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் எல்லாரும் தேவியோட கோயில்கிட்ட வந்தாங்க. கோயில் வெளியே இருந்த மண்டப சுவர்கள் காலியா இருந்துச்சு. அதை பார்த்த சக்கரவர்த்தி குந்தவி தேவி கையில இருந்த காசி கட்டிய வாங்கி திடீர்னு அந்த சிவத்துல சித்திரம் வரைய ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்துல சிம்ம வாகனத்துல போர்க்கோலத்துல இருந்த துர்க்கையும் மகிஷாசுரனோட சண்டை புரியிற காட்சியை வரைஞ்சு முடிச்சாரு. ஸ்தபதி கிட்ட நம்ம திருப்பணியை இந்த காட்சியிலிருந்தே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி உளியால சில முறைகள் பொழிச்சிட்டு ஸ்தபதி கிட்ட திரும்ப கொடுத்துட்டாரு. அன்னைக்கு தொடங்கி பல வருஷங்களுக்கு மாமல்லபுரத்துல ஆயிரக்கணக்கான கல்லொலிகள் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது இதெல்லாம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.